நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நடக்க போவது எல்லாமே நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம ராஜேஸ்வரி நினைச்ச மாதிரி ஒரு பக்கம் கோர்ட்டுக்கு இழுத்துன்னு போயிட்டாங்க நம்ம மல்லியும் விஜயும். அந்த இடத்துல நம்ம விஜய் வச்சு, என்னப்பா விஜய் ஏதோ உன் பொண்டாட்டி உன்னை விட்டு போக மாட்டா அப்படியே சும்மா உத்தமி நல்லவ அப்படி இப்படின்னு சொன்னா கேவலம், உங்ககிட்ட காசு இல்லைன்னு உன்னை உடனே விட்டுட்டு போறா பாத்தியா, இதான்டா அவ குணம், அவ கெட்டவடா, கெட்ட பொண்ணு சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி பேசின்னு இருக்காங்க. இதே கேட்டது நம்ம விஜய் எதுவுமே பேசாம, உங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அவ ஏதோ ஒரு காரணத்தால தான் இதை பண்ணிட்டு இருக்கா, அது என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுன்னா அடுத்த செகண்ட் யாரையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாடா டேய் நீ சொடக்கு போட்டு சொல்ற வாட்டே எனக்கு கோவம் வந்துருச்சு, நீ என்ன என்ன பண்ண முடியும் சொல்லு, ஆமா நான் தான் உன் மேல கேஸ் போட்டு உன்னை திரும்ப ஜெயில தள்ளுருவேன், அதுக்கப்புறம் வெண்பா அனாதை ஆயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினேன், அதனாலதான் அவ இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிட்டு உங்ககிட்ட டைவர்ஸ் நோட்டீஸ் இப்போ வாங்கிட்டு இப்போ வந்து கோர்ட் வரையும் வந்திருக்கா. இப்போ உன்னால என்ன பண்ண முடியும்? இப்போ எதாலும் உன்னால மாத்தி அமைக்க முடியுமா ஃபர்ஸ்ட்? இல்லை உன் பொண்டாட்டிக்கிட்ட தான் போய் சொல்ல முடியுமா? நீ என்ன சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான். அந்த மாதிரி நான் மந்திரிச்சு வச்சிருக்கேன், அவன் யார் பேச்சும் கேட்க மாட்டான். ஆனா அவன் நினைச்சுனுங்கிறது நான் என் குடும்பத்துக்காக தியாகம் பண்றேன் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைச்சுனுங்கிறா முட்டாள்தனம் மாதிரி. ஆனா அவளோட முட்டாள்தனம் இன்னும் அவளுக்கு புரிய வரல அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே பேசிட்டு இருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி. நம்ம விஜய்க்கு கோவம் வந்துருது. உடனே அங்கிருந்து கை தூக்கி அடிக்க வாங்கிடுறாரு. உடனே நம்ம வெண்பா கூட இருக்கிறதுனால வெண்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, யாரையும் அடிக்காதீங்கப்பா, யாரையும் புண்படுத்தாதீங்க, வாங்க நம்ம போய் மல்லியம்மா கிட்ட சொல்லலாம், மல்லியம்மா நம்மளை புரிஞ்சுப்பாங்க, நம்ம கூட இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையா பேசுறாங்க. இதை கேட்கும் போது நல்லா தான் இருக்கு. இந்த மாதிரி குடும்பம் சீரா அமைஞ்சா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை இருக்காதுங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாம இப்படி அப்படின்னு சொல்லிட்டு பல இதை கற்பனையெல்லாம் வரமுறை தான் குடும்பம் ஒரு பக்கம் அப்படியே சும்மா சின்ன பண்ணமா இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதி உடஞ்சு போயிரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனையெல்லாம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து நம்ம மல்லியம்மா கிட்ட போய் மல்லியம்மா எங்களை விட்டுட்டு போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம, அதை ஆமான்னு சொல்ல முடியாம இல்லைன்னு சொல்ல முடியாம, என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு விரிவாக்கமாவும் சொல்ல முடியாம அங்கிருந்து மௌனமே சிறந்ததுன்னு சொல்லிட்டு மௌனத்தோட கிளம்பிடுறாங்க. என்னடா வாழ்க்கை இது, நம்ம கஷ்டம் வரலாம் நம்மளுக்கு, ஆனா வாழ்க்கையே நமக்கு கஷ்டமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு தாங்க சொல்றது தன்வினை தன்னை சுடுன்னு சொல்லிட்டு. இப்ப ராஜேஸ்வரி பண்ண வினையெல்லாம் ராஜேஸ்வரிக்கே திரும்ப வரப்போகுது. ஆனா நம்ம மல்லி எவ்வளவு நல்லவங்க, மல்லியை மாதிரி ஒரு நல்ல உள்ளம் கொண்ட மனுஷன் இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருமே காசு பணம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா மல்லி அப்படி இல்லைங்க. மல்லியை பொறுத்த வரைக்கும் சிறந்த வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். என் புருஷனா அவங்க போய் தனியா சந்தோஷமா இருக்கிறாங்களா சந்தோஷமா இருக்கட்டும், என் கூட இருந்து கஷ்டப்படுறதுக்கு சந்தோஷமா தனியா இருந்தா எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற குணம் படைச்சவங்க நம்ம மல்லி. அது மட்டும் இல்லாம ராஜேஸ்வரிக்கு சரியான ஆப்பு நம்ம விஜய் கொடுத்துட்டாரு. இதுக்கு மேல இந்த ஆப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க ராஜேஸ்வரியால. ராஜேஸ்வரி எவ்வளவோ கனவு கண்டா, இந்த மாதிரி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், இதுல நம்ம ஜெயிச்சிருவோம் அதில் ஜெயிச்சிருவோம், எப்படி இருந்தாலும் நம்ம போட்டுக்கிற வித்தையில அப்படியே சும்மா மல்லி டைவர்ஸ் கூட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த நோட்டீஸை கிழிச்சு போட்டுறாரு நம்ம விஜய். எனக்கு மல்லியை பிரியத்துக்கு விருப்பம் இல்லை, மல்லி தான் என் உலகம், மல்லி இல்லாமல் என்னால் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் சொல்லிடுறாரு. ராஜேஸ்வரியோட குட்டும் அங்கே உடஞ்சிருது ஒரு பக்கம். ராஜேஸ்வரி சொல்லி தானே இந்த மாதிரி பண்ணிருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும் மல்லி, தேவையில்லாமல் அவ பேச்சை கேட்டு நம்ம வாழ்க்கையை நாம ஏன் கெடுத்துக்கணும், அதை ஃபர்ஸ்ட் யோசி, கொஞ்சமானா யோசிக்காம முட்டாள் மாதிரி உன் பாட்டுக்கு அவங்க பேச்சை கேட்டுட்டு ஆடிட்டு இருந்தேன்னா லாஸ்ட்ல நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையும் கேள்விக்குறியா நின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் எக்ஸ்பிளைன் பண்றாரு. அதை கேட்டதும் நம்ம மல்லி புரிஞ்சுக்கிறாங்க, ஓ இதுதான் உண்மை, இதுதான் ரியாலிட்டி, இப்படிதான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. யோசிக்கிற ஒவ்வொரு விஷயமும் நல்ல விஷயம் தாங்க. ஆனால் அது எந்த விதத்துல யோசிக்கிறோம், எப்படி யோசிக்கிறோம், நல்லதா நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம திங்க் பண்ணுங்க. அதை விட்டுட்டு சாதாரணமா ஓகே நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம போக்கில் நம்ம போனோம்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, சாதிச்சு காட்டணும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் நம்ம மல்லின்னு சொல்லிட்டு நான் சத்தியமா சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பக்குவத்துலேருந்து எல்லாமே இருக்கு. நம்ம விஜய் எடுத்து சொன்னதை மல்லி புரிஞ்சுக்கிட்டு ராஜேஸ்வரியோட சண்டைக்கு போறாங்க. உன்னால இனிமே ஒண்ணுமே பண்ண முடியாது, நீ ஏதோ ஒரு டைம் ஜெயிச்சுட்ட, இதுக்கு மேல எங்க ரெண்டு பேரும் பிரிச்சு பாரு, உன்னால முடியாது, என்னால முடியாத, நீ ஒரு சென்டிமெண்ட் ஃபுல், உன்னை எப்படி வேணாலும் நான் சென்டிமெண்ட் டைலாக் சொல்லி உன்னை தோக்கடிச்சிட வேண்டி, நீ எல்லாம் என் கால் தூசிக்கு சமம் இல்லை, ஆனால் ஏன் எதுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கணும், யோசிக்காம எந்த ஒரு விஷயத்தையும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் டைலாக அடிச்சுன்னு போறாங்க. இது எங்கே போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு அந்த கடவுளுக்கு தாங்க தெரிய போகுது. வெளிச்சம் கடவுளுக்கே இருக்கட்டும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.